அப்பா, தங்கள் வாழ விடக்கூடிய துரியோதனன் அநேக வந்தனம் அப்பா.
அப்பா அப்பா வாழி வாழியே நீ துணி வாழியே வாழி வாழியே நீ துணி வாழியே.
ஆ
உங்கள் அனைவரும் உமாராமன் தலைவி தண்ணி வாழி வாழி. அப்பா கண்மணி, இந்த தந்தையினுடைய வாதத்தை பணித்தபடியால இந்த அகசினாபுரத்தை நீ ஆண்டு வருவாய்.
அப்பா, ஆமாம். ஆ அப்பா, இருந்தாலும் கூட இதை இருக்க இடத்துல என்றால் என்னை ஈன்றவனே போற்றி, என்னை ஈன்றவனே போற்றி, எந்த ஆண்டவனே போற்றி, என்னை உலகையாளர் என்னை மொழி தர்த்தாய் போற்றி.
ஆகட்டும் கண்ணு. ஆ ஆ
எண்ணிய எண்ணத்தை எல்லாம் யார் ஒன்று தடை சொல்லாமல் ஈடேற்றி வைப்பாய் போற்றி.
கண்ணே துரியோதனா, ஆ ஆ ஆ ஆ ஆமா
இதற்கு முன்னால நேற்று நேரத்தில் அந்த பஞ்ச பாண்டவர்கள் யாகம் ஒன்று செய்தார்கள். அதற்குபடியாக நம் நாட்டிலே ஒரு மண்டபம் ஒன்று உருவாக்கி இருக்கின்றோம். அதனால வேண்டி அந்த மண்டபத்தை காண்பதற்காக அவர்களை வாழ வைக்க வேண்டும்.
ஆ ஆ அழைக்க வேண்டும்.
ஆமாம், அதனால வேண்டி நிருபத்தை ஒன்று எழுத வேண்டும்.
ஆ ஆஹா நிருபமா?
ஆமாம்.
எது எப்படி?
ஆ நிருபத்தை எப்படி என்றால், பஞ்ச பாண்டவர்கள் உன் அண்ணா தம்பியாக வரக்கூடிய துரியோதனன் மண்டபம் ஒன்று அமைத்திருக்கின்றான், கண்டுகளிக்க வேண்டும் என்று அழைப்பு விடுக்க வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ ஆமா ஆ வேண்டும் என்று அப்படியே ஆ
ஆமாம்,
தரந்தாள்.
நான் எழுத வேண்டும் அப்படின்னு நான் எழுதினா பெரியப்பா எழுதினார் அப்படி என்று என் பேச்சை மதித்து அனைவரும் வருவார்கள் அப்படி என்று உனக்கு ஒரு மனக்கருத்து.
நீ எழுத வேண்டும். ஆ ஆமாம், வருவார்கள். ஆமாம். ஆஹ ஆ
அப்படியே துரியோதனா,
ஆ
ஆ
நான் அப்படியே உன் விருப்பம் போல
ஆ
என்ன
நான் மடலை எழுதுகின்றேன்.
ஆமாம். ஆ
ஆகட்டும்.
ஓ
மந்திரியார், எடுத்துருவா, எழுதுவாடா.
ஏய், என் தந்தை சொல்ல.
எங்க இது தரங்க தள்ளு? எங்க தானே வச்சுக்கிறீங்க தரங்க தள்ளு? என்ன சும்மா வாப்பா, அப்படிதான் அதுதான் தான் தெரியுது. மகாராஜா,
ஆ
மகாராஜா, நிருபம் எழுதுறோம்.
ஆ ஏய் மந்திரியார், சிரஞ்சீவி புளியார் சூழி போடு முதல்ல.
ஓ ஓ பி ஓ இருமா, புலாச்சி போடுறேன்.
ஏய் வேணாம் வேணாம், நல்லா எழுத போடுறேன்.
தோ மை ஒண்ணு மை ஒன்னா இங்க எடுத்துக்கலாங்க.
குறையா போட போகுது. ஆ நல்லா.
ஓ P E L I R L சூழி.
டேய்
ஏய் கர்மம் முடிச்சவனே, அப்படியே அப்புறம் பிள்ளையார் சுழினா ஒரு குறி காக்கா வச்சு.
ஆ காலாத்துல எப்படி இருக்கிறோமா?
ஆ அப்படி போடு.
ஆ ஆ சொல்லுங்க மகாராஜா.
சிரஞ்சீவி பாண்டவர்க்கு
சிரஞ்சீவி பாண்டவர்க்கு
ஜெயங்கள் மென்மேலும் உண்டாம்,
ஜெயங்கள் மேல் மேல் உண்டாம்,
நிரந்தரமாகவே தான்
நிரந்தரமாகவே ஆகவேதான்
மண்டபம் ஒன்று செய்து
மண்டபம் ஒன்று செய்து
சிறந்திடவே நீங்களும் பார்க்க வேண்டி
திறந்திடவே நீங்களும் பார்க்க வேண்டி
தனஞ்சயம் விதிரமன்ன
தனஞ்சய விதுரமன்ன தடையின்றி பார்க்க வேண்டி வாருகுவீரே.
தடையின்றி பார்க்க வேண்டி வருகுவீரே. ஏண்டா
ஓ
கை பிடிச்சி போடுறான்.
மகாராஜா, இரு மை மோள தொட்டுக்கோ.
ஆ
ஆ போடு, கையெழுத்து போடு.
ஏண்டா
இங்க இல்ல மகாராஜா, இங்க போடணும். ஆ ஆமா.
இங்கேடா?
ஆ மகாராஜா, நீ போட்ட இதுக்கு சாட்சி கையெழுத்து நான் போடணும்ல,
ஆ ஆ ஆ போடுப்பா போடுறான்.
இவ்வளோ எழுதுவேன், ஆனா எனக்கு கையெழுத்து போட தெரியாது.
ஆ என்னடா என் அருகாப்து
மைய மைய தொட்டு கை நாட்டு தான். மகாராஜா இதாங்க நிருபம்.
ஆ இதே பேர் தான் கை நாட்டி வச்சு வச்சு நிறைய பேருக்கு பணத்தை எடுத்துக்கிறான்.
ஆ அதான் நான் மகாராஜா நிருபம் நிருபம்.
ஆ
ஆ எப்பா நீ போ, நன்றி.
அப்பா, நிருபத்தை எழுதி விட்டாயா?
ஓ
கண்மணி எழுதி விட்டேனப்பா.
குடு.
இந்தாப்பா எழுதி விட்டு.
நிருபத்தை எழுதி விட்டாயல்லவா? நீ இல்லத்திற்கு சென்று விட்டு ஓய்வு எடுத்துக்கொள்.
ஆ
ஓய்வு எடுத்துக்கோ.
மாமா, மாமா, கழுத்து கொடுத்தாலமாடா.
ராஜா.
டேய்
மாமா, ஓடியா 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 ஓடியா, வாரு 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 வாரு.
மருமகனே, தடியை குடியா, தடியை குடியா.
மாமா, மாமா, ஓடியா மாமா.
மருமகனே.
ஏன் மாமா ஓடியா இருக்கிற? எனக்கு பரபரப்பா இருக்குது மாமா. மாமா, நீங்க தெரிவித்த பிரகாரம் நீங்க உடல் சோர்ந்து விட்டால் நானும் சோர்ந்து விடுவேன் மாமா.
ஆமா, எந்த சோறவே சோறாது.
ஆமா,
காலைல மூணு நாலு மணி வரைக்கும் சோறவே சோறாது.
அதனால வேண்டி நீங்க தெரிவித்த பிரகாரம் நிருபத்தை எழுதிவிட்டேன்.
ஆமா பிரகாரம்.
என்ன செய்ய வேண்டும்?
இப்போது இந்த நிருபத்தை அவர் இந்த பஞ்ச பாண்டவரத்துல கொண்டு போய் சேர்க்க வேண்டும்.
ஆ
சேர்க்க வேண்டும்.
அவ்வளவுதான்.
அதனால வேண்டி இந்த நிருபம் பஞ்ச பாண்டவர்கிட்ட போகணும்.
ஆ நிருபத்தை சேர்க்க வேண்டும், அவ்வளவுதானே?
ஆமா.
இதோ போறேன் இப்ப.
டேய்
நிருபத்தை கொடுக்க போறேன் மாமா.
யார் போட்டியா?
நான் தான் போறேன்.
ஐயோ, சரியான ஆளு நீ.
என்ன என்ன மாமா?
காரியத்தையே கெட்டுரு போலக்குது.
என்ன
ஆ
நான் என்ன நினைச்சுக்கிறேன், இந்த ஆள் என்ன சொல்றத பாரா, இந்த நிருபத்தை நீ கொண்டு போய் கொடுத்தனா பஞ்ச பாண்டவருக்கு சந்தேகம் வரும்.
என்ன என்ன? ஆமா, அப்படியா?
என்னடா இது, நம்ம துரியோதனன் நிருபத்தை வந்து கொடுக்குறாரு அப்படின்னு சந்தேகம் வரும்.
ஆ ஆமா. ஆ ஆ
அதனால இந்த நிருபத்தை கொண்டு போய் சேர்க்கிறேன்னா அதுக்கு ஒரு ஆளெல்லாம்
ஆ
அதுக்கு ஒரு ஆள் வச்சுக்கிறாரு மாமா.
வச்சுக்கிறான்.
அதுக்கு ஒரு ஆள் இருக்கிறாங்க.
அதுக்கு ஒரு ஆள் இருக்குது.
யாரு யாரு மாமா?
அவர்கிட்ட கொண்டு போய் கொண்டு போய் சேர்த்தாதான் இந்த பஞ்ச பாண்டவருக்கு ஒரு இறக்கம் இருக்கும்.
ஓ ஆஹா ஆ ஆ ஆ அது யாரு?
ஏன்னா அந்த பஞ்ச பாண்டவருக்கு அவரை பார்க்கும்பொழுதும் மனசுல ஒரு இறக்கம் இருக்கும். அது யாருன்னா உன் சிறிய தந்தை அந்த விதுரனை அழைத்து அவர் கையில இந்த நிருபத்தை கொடுத்து நீ சென்றீரானால் அவர் மூலியமாக நிருபமாகப்பட்டது பாண்டவரிடத்தில் போய் சேர வேண்டும்.
ஆ ஆமா. ஆ ஆ கொடுத்து ஆ யார் அந்த லவடாப்பனா?
ஆ ஓ சித்தப்ப
யார சித்தப்பா? லவடாப்பா அவனை அழைக்க வேண்டாம்.
அவர்கிட்ட கொடுத்து இந்த நிருபத்தை கொண்டு போய் சேர்க்க சொன்னால் அவர்கள் அந்த பஞ்ச பாண்டவருக்கு விதுரனை பார்க்கும்போது மனசுல ஒரு இறக்கம் இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆஹா இறக்க இருக்கும்.
இவங்களும் இந்த விதுரனுக்கும் பஞ்ச பாண்டவர் மேல கொஞ்சம் இறக்கம் இருக்குது.
ஆ ஆஹா ஆ
கொஞ்சம் பாசம் இருக்குது.
அதனால நம்ம சொன்னா இவர் எட்டுப்பாரு.
ஆமா, அதனால வேண்டி அவர் அழைக்க வேண்டும்.
அதனால அவர் கையில நிருபத்தை கொடுத்து நீ அனுப்ப வேண்டும்.
அவ்வளவுதானே? சென்று விடு.
ஆ ஓஹோய் மகாராஜன்.
மந்திரியார் இருந்தா கூட துரியோதன மகாராஜர் சித்தப்பா அழைக்க சித்தப்பா கூடு பாப்பா.
ஆ ஆ கேளுங்க சபாவே.